Yogam Fitness பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எக்ஸசைஸ் மூலியமா மூட்டு வலியை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Yogam Fitness YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடங்கலாமா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு உட்காந்துட்டு பண்ணுற எக்ஸசைஸ்லாம் பார்த்துருவோம். ஃபஸ்ட் நீங்கள் இப்படி உட்காந்துங்க. உட்காந்துட்டு இந்த மாதிரி சேரில் வேண்டாம், உங்ககிட்ட பலகை சேர் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சமமாக இப்படி சமமாக உட்கார்ற சேராக எடுத்துக்கங்க. இந்த இடத்துல கேப் இருக்கணும் உங்களுக்கு. இந்த தொடைக்கும் இந்த கால் முட்டிக்கும் இந்த இடத்துல கேப் இருந்தால் தான் அந்த எக்ஸசைஸ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கால்களை இப்படி நீட்டணும் நேராக. 5 செகண்ட் நீங்கள் இப்படி நீட்டிக்கோங்க. 1 2 3 4 5. ஸோ திரும்பவும் நார்மல் பொசிஷன். திரும்பவும் லெஃப்ட் கால் 1 2 3 4 5 1 2 3 4 5. இந்த காலில் ஒரு 10, இந்த காலில் ஒரு 10 டைம் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ், அதாவது காலை நீட்டி மடக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டுகள் வந்து ஃப்ரீ ஆகும். அதே மாதிரி ரைட் காலில் ஒரு 10 டைம்ஸ், லெஃப்ட் காலில் ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், லெஃப்ட் காலை இப்படி உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த காலை இப்படி தூக்கி ஹோல்ட் பண்ணணும் ஒரு 5 செகண்ட். திரும்ப விட்டுட்டு இந்த காலை இப்படி வச்சுட்டு குதிகால் மேலே இருக்கணும். இந்த காலில் ஒரு 10 டைம்ஸ், இந்த காலில் ஒரு 10 டைம்ஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பில் இருக்கிற தசைகளுக்கு இது ஒரு நல்ல எக்ஸசைஸ்.
நெக்ஸ்ட் நம்ம பண்ண போற எக்ஸசைஸ் இந்த தொடைகளுக்கு இந்த சைடு இருக்கக்கூடிய மசில்ஸை டைட்டன் பண்றதுக்கான எக்ஸசைஸ் தான். ஒரு பில்லோ இருந்தா எடுத்துங்க. நல்ல ஒரு இலவம் பஞ்சு பில்லோவா இருந்தா அதை ரெண்டா ஃபோல்ட் பண்ணி இப்படி சென்டர்ல வச்சுட்டு அதை நீங்க வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒரு 5 செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணணும். திரும்பவும் நார்மல் பொசிஷன் லூஸாக விடணும், திரும்பவும் டைட் பண்ணணும். ஸோ என்கிட்ட பில்லோ இல்லை, அதனால நான் கையை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். கையை இப்படி வச்சுக்கிங்க. இப்படி வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணணும், திரும்பவும் லூஸில் விடணும், திரும்பவும் டைட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பில்லோ இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே பில்லோ இல்லைங்கிறதால நான் உங்களுக்கு கை வச்சு செஞ்சு காமிச்சேன். இது வந்து ஒரு 10 டைம் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், உங்கள் சேர்ல 2 பில்லோ இருந்தால் போட்டுங்க. பில்லோ போட்டுட்டு அது மேலே நீங்கள் உட்காந்துட்டு கை இப்படி வச்சுட்டு உங்களுக்கு எந்திரிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே பில்லோ இல்லை. இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் உட்காந்து எந்திரிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற இந்த மசில்ஸ் டைட் ஆகும் உங்களுக்கு. பட் டக்குன்னு உட்காரக்கூடாது, ஸ்லோவாக உட்காரணும். அப்படி சப்போஸ் உங்களால் இப்படி முடியலன்னா உங்க கையை அப்படி தொங்க கூட போட்டுடலாம். அடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு சேர் எடுத்துக்கோங்க. சேர் எடுத்துட்டு இப்படி சப்போர்ட்டுக்கு இப்படி நின்னுக்குங்க. நின்றுட்டு இந்த கால் இருக்கு இல்லையா, இந்த காலை இப்படி பெட்டக்ஸில் முடிஞ்ச அளவுக்கு பெட்டக்ஸில் படுற மாதிரி நீங்கள் இப்படி தூக்கணும். தூக்கிட்டு அப்புறம் இது இறக்கிட்டோம். அடுத்து இந்த கால் ஒரு 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி ஹோல்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நல்லா டைட் ஆகும். ஸோ மசில்ஸ் எல்லாம் நல்லா டைட் ஆகும். இந்த காலில் ஒரு 10 டைம்ஸ், இந்த காலில் ஒரு 10 டைம்ஸ் பண்ணிக்கோங்க.
இதை முடிச்சதுக்கப்புறம் அப்படியே இந்த காலை எடுத்து பின்னாடி வச்சுட்டு அந்த குதிகால் மட்டும் மேலே தூக்கி இருக்கணும். குதிகால் மேலே தூக்கி இருக்கும்போது நீங்கள் அப்படி ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மசில்ஸ் நல்லா டைட் ஆகிறது உங்களால் உணர முடியும். இந்த மசில்ஸ் நார்மல் பொசிஷன், திரும்ப இந்த கால் இப்படி புஷ் பண்ணணும், பின்னாடி தள்ளணும். இந்த காலில் 10 டைம்ஸ், இந்த காலில் 10 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், ஏதாவது இப்படி பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சேரோ இல்லை உங்கள் கிச்சனில் இருக்கிற ஒரு திட்டோ இல்லை ஏதோ ஒரு செவரு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் பேலன்ஸ் பண்ணிக்கிங்க. சப்போஸ் பேலன்ஸ் பண்ணாமல் உங்களால் பண்ண முடிஞ்சால் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். நீங்கள் உங்கள் காலை பின்னாடி இப்படி தூக்கி ஒரு 20 செகண்ட் இப்படி ஹோல்ட் பண்ணணும். சேம் அதே மாதிரி இந்த கால். ஸோ இதை வந்து 2 டைம் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த காலில் 2 தடவை, இந்த காலில் 2 தடவை நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது குதிகால மேலே தூக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த மசில்ஸ் ரொம்ப டைட் ஆகும், நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற exercise side leg exercise. Left லெக்கை இப்படி சைடில் தூக்கி ஹோல்ட் பண்ணணும். திரும்ப நார்மல் பொசிஷன், திரும்ப இந்த கால்.
இது ஒரு 10 டைம்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதிக்கு நல்லது. அதே மாதிரி இப்படி நம்ம காலை ஸ்டிஃபாக வைக்கும்போது ஸோ தொடையும் இந்த மசில்ஸும் ரொம்ப நல்லா டைட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், இப்படி படுத்துக்குங்க. படுத்துட்டு உங்கள் காலை இப்படி நிறுத்திக்கணும். நிறுத்திட்டு உங்கள் கைகளை சைடில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் காலை இப்படி ஸ்ட்ரைட்டாக மேலே தூக்கி ஒரு 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். திரும்பவும் நார்மல் பொசிஷன். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேம் தான், இந்த சைடில் இருக்கிற மசில்ஸ் டைட் ஆகும். ஏன்னா வியூவர்ஸ் எல்லா எக்ஸசைஸும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் வீட்டில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய மசில்ஸ் டைட் ஆகும். அதே மாதிரி உங்களுடைய மூட்டு வலி குறையும். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் வீட்டில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. உங்க உடம்பை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ்க்கோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். கவிதா மேமோடைய யோகா, வர்மா, மூச்சு பயிற்சி இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க பார்க்கணும் விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸ்ல உங்களை வந்து பார்க்கறது வரைக்கும் பாஷா, நன்றி.